ஸோ welcome back மக்களே. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Raigad fort போக போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம வந்து Kumbhe waterfalls போயிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க ஐ கார்டில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வாங்க. Kumbhe waterfalls போனால் அதே டே தான் நம்ம வந்து Raigad ஃபோர்ட்டுக்கும் போக போகிறோம். Raigad fort இங்கேருந்து கரெக்டாக முப்பத்தி ஆறு கிலோமீட்டர், ஒரு மணி நேரம் ட்ராவல் டைம் போட்டிருக்குது. ராய்காட் ஃபோர்ட்டில் வந்து ஏதோ ஃபங்க்ஷன் ஏதோ நடக்குது. ஸோ செம க்ரௌடடாக இருக்கும்னு கேள்விப்பட்டேன். எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். நம்ம Pune சீரீஸோட மூணாவது வீடியோ இது. ஸோ நம்ம இப்போ வாங்க Raigad fort போகலாம். போன வீடியோ பார்க்காதவங்களுக்கு இது என்ன இடம்னு பெருசாக தெரிய வாய்ப்பில்லை. ஆஹா, கும்பை வாட்டர்ஃபால் வந்தது இந்த டனல் வழியாக தான் நம்ம வந்திருப்போம். போன வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், இந்த டனல் வழியாக தான் நம்ம வந்திருப்போம். சூப்பராக இருக்கும். இந்த ரோடை பாருங்கள் மக்களே, செம்மையாக இருக்குது. ரோடெலாம் வந்து எங்கேயுமே குறை சொல்கிற லெவலுக்கு இல்லவே இல்லை. எல்லா இடமும் செம்மையாக இருக்குது. சூப்பராக ரோடு போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் லொக்கேஷன் வந்துட்டேங்க நம்ம அந்த ராய்கட் ஃபோர்ட்டுக்கு. ஆனால் இப்போது ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போது இங்கே வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொன்னேன்ல, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதில் இது வழியாக ஏறி போக சொல்கிறாங்க. இது வழியாக ஏறி போனால் டூ ஹவர்ஸ் நடந்தே போகணும், ட்ரெக்கிங் போகணும். அது வந்து அந்த சிவாஜிக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, சரியா? அந்த ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக வந்தவங்க மட்டும் அப்படியே ஏறி போகிறாங்க. டூ ஹவர்ஸ் ஏறி போகணும். ரோப் கார் ஃபெசிலிட்டி உண்டு, அது நம்ம பே பண்ணிட்டு அந்த ரோப் காரில் போகலாம். ஆனால் அதுக்கு போகிற வழி இப்போ அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு போகிற வழி வந்துட்டு இந்த இந்த வழியாக இருக்குது. இந்த வழியாக நேராக போகணும். என்ன பண்ணுறதுனே தெரில.
தோ ஒரு மலை தெரியுதுல்ல, இந்த மலைக்கு மேலே தான் Raigad fort இருக்குது. சரி, மேலே தான் போக முடியல, தூரமாக நின்னாவது ஏதாவது வீடியோ எடுத்து காமிச்சிடலான்னு பார்த்தா மேகம் வேறு வந்து நமக்கு ஏற்ற மாதிரி சம்பவம் பண்ணிகிட்ருக்கு. நான் ஏன் ட்ரெக்கிங் பண்ணி மேலே போகலை, என்ன ஏதுன்னு இந்த வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படியே.
இந்த கிராமம் பார்க்க அழகாக இருக்குல்ல, குட்டியாக எல்லாமே வந்து ஓட்டு வீடுகளாக இருக்குது. செம்மையான இடத்துல வாழ்கிறாங்க இவங்கெல்லாம். ஆனால் ஏதாவது ஒரு ஆத்திர அவசரம்னா என்ன பண்ணுவாங்கன்னே தெரில. எந்த ஒரு இந்த மாதிரிப்பட்ட இடத்துக்கு போனாலும் இந்த கேள்வி தான் எப்போவுமே ஃபர்ஸ்ட் வருது.
ஏன் எல்லா வீடுமே வந்து இதுலயே கட்டியிருக்காங்க? எல்லாமே ஓட்டு வீடு தான் கட்டியிருக்காங்க. இந்த இங்கேயும் ஒன்று இருக்கு. தரமான ஒரு சம்பவம் பார்க்கணுமா? ஆஹா ஹா ஹா ஹா, செம்மையா இருக்குங்க. ஆ, அழகுல மயங்கிட்டேங்க. இது மட்டும் இல்லை, அங்கேயும் கொஞ்சம் இருக்கு, குட்டி குட்டியாக இருக்கு. இது செம்மையாக இருக்குது, இது பார்க்க சூப்பராக இருக்கு. வேற லெவலாக இருக்குல்ல. Raigad fort போக முடியாத வருத்தத்தை வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் தீர்த்துருச்சு. செம்மையாக இருக்குங்க. இது வந்து தாம்பினி காட் வாட்டர் ஃபால் இந்த இடத்தோட பேர். மறக்காமல் செக் பண்ணுங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், சரியா? சூப்பராக இருக்குது. இந்த ரோடே அருமையாக இருக்குது. ஆஹா, மழையில் உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சுங்க. தலை மட்டும்தான் நனையலை, தலையை மட்டும் பாதுகாத்துட்டு இருக்கேன். ஏன்னா ஜலதோஷம் வந்துடும். இனிமே ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் காட் செக்ஷன்லேயே தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். சுத்தமாக டவர் எதுவுமே கிடைக்காது. அப்படியே போக வேண்டியதுதான். போலாமா? ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்ட்மெண்ட்டுங்க. நம்ம வந்துட்டு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி ராய்கட் ஃபோர்ட்டை பார்க்க முடியல. நான் வீட்டுக்கே வந்துட்டேன். அடுத்த நாள் காலையிலே ஆயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டதுனால என்னால் ட்ரெக்கிங்லாம் பண்ண முடியாது. அந்த ரோப் காரை பார்த்துருந்தேன், ரோப் கார்லாம் இருக்குன்னு. ஸோ அதனால் அந்த ரோப் காரில் போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கே போய் ட்ரெக்கிங் மட்டும்தான் அலௌடுன்னதும் இல்லை செட் ஆகாதுன்ட்டு அப்படியே கிளம்பிட்டேன். ரிட்டன் வரப்போல்லாம் செம்ம மழை, செம்ம குளிர். எப்படியோ கஷ்டப்பட்டு இங்கே வந்து சேர்ந்துட்டேன். ஒரு நல்ல விதமான அனுபவம் இந்த ட்ரிப்பு. அப் அண்ட் டவுன் டோட்டலாக three hundred and three hundred கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம் ஒரே நாளில். ஆனால் இதுக்கே நான் வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கு நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு.
இதுவே ஃபோர்ட்லாம் சுற்றிட்டு வந்திருந்தேன்னா ரொம்ப டைம் ஆயிருக்கும். அது டைம் ஆனாலும் பரவாயில்லைன்னு போனால் கூட அங்கே ட்ரெக்கிங் மட்டும்தான் அலௌடுன்ட்டாங்க. ரெண்டு மணி நேரம் ட்ரெக்கிங் மட்டுமே போகும். நம்மளுக்கு ட்ரெக்கிங் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ தூரம் ட்ரைவ் பண்ணதுனால என்னால் சுத்தமாக முடியல. இன்னும் நிறைய ட்ராவல் ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சீக்கிரம் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை, டேக்.